ஓம் நம சிவாய. ஓம் சிவ சிவ ஓம் திகம்பரம். ஓம் அகத்தீசாய நமோ நம. குரு போக சித்த குருவின் திருவடியே போற்றி போற்றி. நம்ம மருத்துவ முறையில இப்ப பல முறைகள் கொண்டு வந்துட்டாங்க. அதுல மனப்பயிற்சிக்கு உரிய மேம்பாடு அடைஞ்சிருக்கா அப்படின்னா என்னமோ அது கேள்விக்குறியாதான் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, மருத்துவத்துல சித்தர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது சித்த வைத்தியம் மருத்துவத்துறையில. இப்ப அது பல வழியில மாற்றப்பட்டு இன்று அறிவியல் மருத்துவம் அப்படின்னு ஒரு முன்னேற்ற பாதை போயிட்டு இருக்கு. அதுவும் பணமே பிரதானமாக போற்றப்படுது. பணமே பிரதானமா இருக்கிறதுனால மருத்துவம் மங்கி அன்றைய மருத்துவ முறைகள் இன்று சில சில இடங்கள்ல துளிர்விட்டு சித்தர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தாலும் அன்றைய காலத்துல சித்தர்கள் அறிமுகப்படுத்தி அகு அழுத்த முறை சிகிச்சை என்ற சிகிச்சையை இன்னைக்கு அக்குப்ரஷர் என்று வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. அங்கிருந்து அக்குப்ரஷர் அக்குப்ரஷர்னு கொண்டு வராங்க. ஆனா சித்தர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது தான் தமிழ்ல, தூய தமிழ்ல சொன்னா அகு அழுத்த முறை சிகிச்சை. இது வந்து அக்குப்ரஷரா போயிடுச்சு. அதே மாதிரி பிராணிக் ஹீலிங் என்ற முறையில மக்களிடம் இன்னொரு வகையில அது செல்வாக்கு பெற்றுட்டு இருக்கு. ஆனா ஆரோக்கிய இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்திற்கான யோக பயிற்சின்னு பல யோக பயிற்சிகள் இன்னைக்கு யோக வல்லுநர்கள் நிறைய பேர் ஆயிட்டாங்க. இதெல்லாம் தசையை வலுவூட்டுறதுக்காக ஒரே இருக்கையில ஒரே இடத்துல இருந்து அந்த பயிற்சிகளை நடக்கிறது வழியோ அது எல்லாமே தசைகளை வலுவூட்டும் உடற்பயிற்சியாக தான் இருக்க வழியோ மனதிற்கான மனப்பயிற்சியை தரவல்லதாக அமையவில்லை. இதுதான் யதார்த்த உண்மை. அதனால சித்தர்கள் கூறிய மனப்பயிற்சியை பெற்று மேன்மை அடைய வேண்டும் என்று உங்களோடு இந்த அடியேன் அடுத்த பதிவில் உங்களோடு அடியேன் கலந்து கொள்கின்றேன். சிவாய நம.